நாகை அருகே செம்பியன்மகாதேவியில் தண்ணீர் இல்லாமல் முளையிலேயே கருகி பட்டுப்போகும் சம்பா நெற்பயிர்கள். மூன்றாவது முறையாக தெளித்த நெல்லை முளைக்க வைக்க அன்னக்கூடையில் தண்ணீர் எடுத்துச் சென்று தெளிக்கும் அவலம். தண்ணீர் விடக்கோரி காய்ந்த வாயில்களில் இறங்கி விவசாயிகள் போராட்டம். நாகப்பட்டினம் மாவட்டம் செம்பியன் மகாதேவியில் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சம்பா சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். முப்போகம் சாகுபடி செய்யக்கூடிய நாகை கடைமடை பகுதி விவசாயிகள் கடந்த சில ஆண்டுகளாக தண்ணீர் இல்லாத காரணத்தால் ஒரு போக சாகுபடிக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் காவிரி நீர் திறக்கப்பட்டாலும் நாகை கடைமடை பகுதிக்கு காவிரி நீர் கானல் நீராக போனதால் குறுவை சாகுபடியும் முற்றிலுமாக பொய்த்து போனது. இந்த நிலையில் பருவமழையை நம்பியும் கடந்த மாதம் மேட்டூர் அணை திறக்கப்பட்டதை அடுத்து சம்பா சாகுபடிக்கான உழவு பணியை விவசாயிகள் தீவிரமாக மேற்கொண்டனர். பெரும்பான்மையான விவசாயிகள் அதிக தண்ணீர் தேவைப்படாத நேரடி விதைப்பில் ஈடுபட்டனர். ஆனால் தற்போது தெளிக்கப்பட்ட நெற்மணிகள் மண்ணை முட்டி முளைத்து வருவதற்கு கூட ஈரம் இல்லாமல் முளையிலேயே கருகி பட்டு போகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இருக்கை சற்றசிலிருந்து செம்பியன் மகாதேவிக்கு திறந்துவிடக்கூடிய தண்ணீர் இப்பகுதி பாசன வாய்க்கால்களுக்கு கூட வந்து சேராததால் வாய்க்கால்களும் வறண்டு போய் கிடக்கிறது. அவ்வப்போது பெய்யும் மழையை நம்பி மூன்றாவது முறையாக உழவு செய்து விதை நெல்லை வாங்கி நேரடி விதைப்பில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு மழையும் ஏமாற்றியதால் விவசாயிகள் மிகுந்த வேதனைக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் தெளித்துள்ள நெல்லை முளைக்க வைக்கவும் முளைத்த நெல்மணிகள் மண்ணை விட்டு வெளியே வரவும் வாய்க்காலில் கிடக்கும் கொஞ்ச நெஞ்ச தண்ணீரை அன்னக்கூடையில் தூக்கி வந்து வயல்களில் தெளிக்கும் அவல நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு முறையும் ஏக்கருக்கு ஆறாயிரம் முதல் பத்தாயிரம் வரை செலவு செய்துள்ள விவசாயிகள் இதுவரை முப்பதாயிரம் வரை செலவு செய்துள்ள நிலையில் தற்போது தண்ணீர் இல்லாமல் சம்பா சாகுபடியும் இல்லாமல் போய்விடும் என்ற நிலைக்கு இப்பகுதி விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தங்கள் பகுதிக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயிகள் காய்ந்து கிடக்கும் தங்களது வயல்களில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முறை வைத்து மற்ற கிராமங்களுக்கு தண்ணீர் திறந்து விடுவது போல் தங்கள் பகுதிகளுக்கு உடனடியாக தண்ணீர் திறக்க வேண்டுமென அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
விவசாயத்திற்கு தண்ணீர் வேண்டும். விவசாயத்துக்கு தண்ணீர் வேண்டும். விதைச்ச நெல்லு காயுது. விதைச்ச நெல்லு காயுது. மழையை நம்பி விவசாயி. மழையை நம்பி விவசாயி. விதைச்ச நெல்லு காயுது. விதைச்ச நெல்லு காயுது. வாய்க்காலில் தண்ணீர் வரல. வாய்க்காலில் தண்ணீர் வரல. வயலுக்கு நீர் பாய்ச்ச முடியவில்லை. வயலுக்கு நீர் பாய்ச்ச முடியவில்லை. வாய்க்காலில் தண்ணீர் வரல. வாய்க்காலில் தண்ணீர் வரல. விவசாயத்திற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை.
இப்போது தண்ணீர் விட்டால்தான் தெளித்துள்ள நெல்மணிகள் முளைத்து வளரும் எனவும், இல்லையென்றால் அடுத்த மாதம் பெய்யும் மழையால் அனைத்தும் மூழ்கி அழிந்து போகும் என கூறும் விவசாயிகள் உடனடியாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தலையிட்டு செம்பியன் மகாதேவி பகுதிகளுக்கு தண்ணீர் திறந்துவிட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். news tamil one செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் விஜய்.